அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஒருத்தருக்கு சனி தசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவர் வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும், என்ன மாதிரியான தீமைகள் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே சனினாலே நிறைய பேத்துக்கு பயம் இருக்கும். சனி தசாவா இருக்கட்டும், சனி ஒரு ஏழரை சனியாக இருக்கட்டும், இப்படி சனியை பத்தி பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு பயம் இருக்கும். ஆனால் உண்மையிலே சனி பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நிறைய செய்யும். என்னதான் ஏழரை சனியில நிறைய பேருக்கு பாடாப்படுத்தி இருந்தாலும் இந்த சனி தசையில நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். என்ன மாதிரியான விஷயங்கள் சார் நடக்கும் அப்படின்னா, கெட்ட விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்களும் நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது, சில தீமையான விஷயங்களும் நடக்கும். பொதுவாகவே சனி தசையில நிறைய பணம் சேர்க்கை, ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை, வீடு, வண்டி, வாகனம், ஆடம்பரம் சம்பந்தமான எந்த விதமான பொருட்கள் இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சேர்க்கை அதிகமாக இருக்கும். வீடு வாங்கக்கூடிய சிந்தனை, வீடு வாங்கக்கூடிய சிந்தனை மட்டும் இல்ல, வீடு கட்டி முடிச்சிடலாம். சனி தசா சந்திர புத்தியில யாருக்காவது ரொம்ப நாள் நீங்க வீடு கட்டாம இருந்தீங்க அப்படின்னா, சனி தசா சந்திர புத்தியில வீடு கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த தசா புத்தி முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக வீடு, சொந்த வீடு அமைஞ்சிரும். சரிங்களா? ஸோ அதனால நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நடக்கும். தாயோட உடல்நிலை சில பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த சனி தசாவில கண்டிப்பாக நடந்தே தீரும். வேலை இடங்கள்ல சில குழப்பங்களை ஏற்படுத்திட்டே தான் இருக்கும். வேலையை விட்டுறலாமா, இல்ல வேலை இடங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஆஹ் ஏதாவது ஒரு கோளாறு, இல்லைன்னா வேலை இடங்கள்ல ஏதாவது ஒரு விபத்து, வேலை இடங்கள்ல திடீர்னு எனக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, அதனால நான் வேலையை விட்டுடுறேன், இல்லை நீங்க வேலையை விடலைனாலும் அவங்களே உங்களை வேலையை விட்டு அனுப்பக்கூடிய காலங்கள்லாம் இந்த சனி தசாவில் அதிகமாக நடக்குது. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் எப்பயுமே ஒரு பேக்கப் மாதிரி வேற சில விஷயங்கள், ஆஹ் வேற வேலையை தேடுறதோ அல்லது ஒரு பேக்கப்பான ஒரு ஜாபை தேடி வச்சுக்கிறது நல்லது. சில நேரங்கள்ல தொழிலுக்காக வேலையை விடுறது, நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றவங்களாம் பார்த்தீங்கன்னா சனி தசா தான். சனி தசால சூரிய புத்தி, குரு புத்தினா சூப்பரா இருக்கும். சரிங்களா? சனி தசா சூரிய புத்தி, சனி தசா குரு புத்தி, இல்லை சனி தசா சனி புத்திலையுமே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் தொழில் துவங்கக்கூடிய அமைப்பு, தொழில வெற்றி அமைய மேன்மை மேன்மை அடைகிறது, தொழில வெற்றி அமையக்கூடிய வாய்ப்புலாம் இந்த சனி தசால கண்டிப்பாக நடக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப நாள் ஊர்லயே இருப்பீங்க, ஆஹ் வெளியூருக்கு போகலாமா அப்படின்ற சிந்தனை இருந்துட்டே இருக்கும். இல்லை ஊர்லயே இருந்துடலாம் அப்படின்லாம் தோணும். வெளி சொந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வெளியூருக்கான செல்லக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் மிக அதிகமாக இருக்கும். டக்குன்னு ஊரை விட்டு வெளியே அனுப்பிச்சிரும். சனி தசா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஊருக்குள்ளேயே ஒருத்தர் சுத்திட்டு இருப்பாரு, திடீர்னு வெளியூருக்கு போவாரு, ஆஹ் திடீர்னு ஒரு ஜாபை வாங்குவார், திடீர்னு அடுத்த லெவலுக்கு போயிடுவார். என்னடா இவரா இப்படி நம்ம நினைச்சோம் அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த சனி தசா தான். ஆஹ் பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டே இருக்கும். பூர்வீக சனி தசால பாத்தீங்கன்னா குடும்ப சண்டை ஏதாவது வந்துடும். அதே மாதிரி பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நம்மளால சொத்து வராம இருக்கிறவங்களுக்கு சனி தசால வந்து கண்டிப்பாக பூர்வீக சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த ஜெனட்டிக் ரீதியான பாதிப்புகள், தாத்தா பாட்டிக்கு ஏதோ ஒரு வியாதி இருந்துச்சு, ஒரு ஸ்கின் டிசீஸ் இருந்துச்சு, இல்ல நரம்பு பிரச்சனை, எலும்பு சார்ந்த பிரச்சனை, கால் பிரச்சனை எல்லாம் இருந்திருந்துச்சு உங்க தாத்தா பாட்டிக்கு, இல்ல என்னோட தாத்தா பாட்டி பூட்டன் பூட்டி எல்லாம் சொல்லுவாங்க, தாத்தாக்கும் மேல அந்த மாதிரி ஆட்களுக்கு யாராவது ஒரு உடல் உபாதைகள் இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த சனி தசால அவங்களோட ஜெனட்டிக் ரீதியான பாதிப்புகள் எந்த பாதிப்புகளாக இருந்தாலும் உங்களுக்கு வெளிப்படுத்தி விட்டுரும். அதனால உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதானம் இருக்காது. கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எந்த ஒரு விஷயம் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சைட்ல போயிட்டு இருக்கும். யாருக்காவது வீட்டுல காலில் ஆப்ரேஷன் பண்றது, காலில் அடிபடுறது, குதிகால் மற்றும் மூட்டு வலியெல்லாம் இந்த சனி தசாவில் அதிகமாக ஏற்படுத்திட்டே இருக்கும். உங்களுக்கு இல்லை உங்க குடும்பத்தை யாருக்காவது எல்லாருக்குமே, உங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருக்குமே கால் பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும் சனி தசால. உங்களுக்கு நிதானம் இருக்காது, உங்களுக்குமே காலில் பிரச்சனை வரும், காலில் கொ கொப்பளம் வர்றது. ஆஹ் அது மட்டும் இல்லாம காலில் வந்து திடீர்னு நடக்க முடியாத ஒரு இயல்பான சூழ்நிலை உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மருத்துவம் எடுத்துக்கிறது மிக சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம். நீண்ட நாள் ஏதாவது ஆஹ் நோய் இருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த சனி தசா செவ்வாய் புத்தியிலலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், அதுக்கான மருந்துகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு இந்த சனி தசால. ரொம்ப நாள் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஏதாவது மருந்தே கிடைக்கல சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ட்ரீட்மெண்ட் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், மருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் மண் மந்தத்தன்மை, சோம்பேறித்தனம், என்னதான் நல்ல விஷயங்கள் நடக்குதும் தீய விஷயங்கள் நடந்தாலும் சோம்பேறித்தனம் அதிகமாக்கிரும். இதுதான் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமான தீமையான விஷயம். ஏன்னா எதுவுமே செய்யாம இருக்கிறது தான் பெரிய நெகட்டிவ் இல்லையா? ஸோ சனி தசால உங்களுக்கு சோம்பேறித்தனம் ஈஸியாக்கி விட்டுரும். எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டாம், நம்ம ஏன் இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணும் அப்படிலாம் தோணும். நிறைய நல்ல விஷயங்களை செய்ய தோணும் அப்படின்னா ஹெல்ப் பண்ணுவீங்க. நீங்க சோம்பேறித்தனமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, ஆஹ் யாருக்காவது எங்கேயாவது ரோட்டு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனா ஓடி போய்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க. பாராட்டுக்காக அதிகமாக இயங்குவீங்க. நான் உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கும், சனி தசையில நிறைய திறமை வந்துடும் உங்களுக்கு. இல்லை இருக்கிற திறமையை வெளிக்காட்டி கொள்றது, சரிங்களா? அதெல்லாம் வந்து இந்த சனி தசையில நடந்துகிட்டே இருக்கும். ஆஹ் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க. பொதுவாகவே சனி தசை சனினாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், சில சில கெட்ட விஷயங்கள் நடக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை காலி பண்ணிடும்.
என்னதான் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, நல்லா வேலை பார்த்துட்டு இருக்க கம்பெனியில் திடீர்னு கூப்பிட்டு லே ஆஃப் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா நீங்களே நான் நீங்களும் வேணாம் உங்க பொங்கச்சோறும் வேணான்ற மாதிரி வேலையை விட்டுட்டு நீங்களே தொழில் பண்ண தொழில் பண்றதுக்கு போயிருவீங்க. இல்லைன்னா சில நேரங்களில் சோம்பேறித்தனத்தை அதிகமாக்கி உங்களை வேலையை பண்ண விடாம தடுத்துரும். இந்த சனி தசைலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு எல்லாரும் எழுந்திரிச்சு நைட்ல உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கு யாருக்கா சனி தசை ஆரம்பிச்சிருக்கோம் போய் பாருங்களேன், திடீர்னு நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு டயர்டில் காலை மத்தியானம் வரையும் தூங்குவாங்க. இந்த பழைய பொருட்களை கலெக்ட் பண்றது, ஆன்டிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எங்கேயாவது க தாத்தா பாட்டி ஏதாவது சூட் கேஸ் வச்சிருந்தா கூட சரி, இல்லை ஏதாவது ஒரு பொருள் கட்டில் வச்சிருந்தாலும் சரி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்களா, ஒரு தையல் மிஷின் வச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொருட்கள்லாம் காலம் தாழ்ந்த பொருட்கள் இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஆர்வம் அதிகரிக்கும். பழமை சார்ந்த பொருட்கள் மீது நாட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு எண்ணங்கள் தோண்டிக்கிட்டே தோன்றிக்கிட்டே தான் இருக்கும். இவ்வளோதாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். இந்த மாதிரி நல்லதும் நடக்கும், நிறைய கொஞ்சம் கெட்ட விஷயங்கள் நடக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அமைச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.